அன்றைய முதல்வர் ராஜாஜி, மூதறிஞர் ராஜாஜி, நண்பர் ஒருவர் அவரிடம் விண்ணப்பித்திருந்தார். லஞ்சம் வாங்கிய போது கையும் களவுமாக மாட்டிக்கொண்ட எங்கள் மாவட்ட ஆணையரை உடனே நீங்கள் பணியிட மாற்றம் கொடுக்க வேண்டும். விண்ணப்பத்தை வாங்கி பார்த்தார் ராஜாஜி. அப்படியெல்லாம் செய்ய முடியாது என்று கராராக மறுத்துவிட்டார். இந்த காரணத்தை சொல்லி லஞ்சத்தை அறவே ஒழிக்க வேண்டுமே ஒழிய ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு லஞ்சத்திற்கு மாற்றல் கொடுக்க கூடாது. இப்படி சொல்லியதோடு லஞ்சம் வாங்கியவரையும் ஆதாரங்களோடு நிரூபித்து உள்ளே தள்ள சொன்னார் அந்த ராஜாஜி. கொடுத்தவரையும் சேர்த்துத்தான். நச்சுன்னு இருக்குல்ல, திரும்ப சொல்றேன். அன்றைய முதல்வர் ராஜாஜி நண்பர் ஒருவர் அவருக்கு விண்ணப்பித்திருந்தார். லஞ்சம் வாங்கிய போது கையங்களமாக மாட்டிக்கொண்ட எங்கள் மாவட்ட ஆணையரை உடனே பணியிட மாற்றம் கொடுக்க வேண்டும். இப்படி விண்ணப்பத்தை பார்த்த பிறகு அப்படியெல்லாம் செய்ய முடியாது என்று கராராக மறுத்துவிட்டார் ராஜாஜி. இந்த காரணத்தை சொல்லி லஞ்சத்தை அறவே ஒழிக்க வேண்டுமே ஒழிய ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றல் கொடுக்க கூடாது. இப்படி சொல்லியதோடு லஞ்சம் வாங்கியவரை ஆதாரங்களோடு நிரூபித்து உள்ளே தள்ள சொன்னாராம் ராஜாஜி. கொடுத்தவரையும் சேர்த்துத்தான். அது சரி, இடத்தை மாத்தினா மட்டும் பெருச்சாளி என்ன புறாவாகவா மாறப்போகுது? மகன் பிறப்பு சான்றிதழுக்கு லஞ்சம் கொடுக்கும் அப்பா, அப்பாவின் இறப்பு சான்றிதழுக்கு லஞ்சம் கொடுக்கும் மகன். இதுதான் இந்தியா. லஞ்சம் கொடுப்பது கோழைத்தனம், வாங்குவது அயோக்கியத்தனம். ஊழலுக்கு எதிர்ப்பு குரல் எழுப்பவில்லை என்றால் அதற்கு நீங்கள் ஆதரவு தருகிறீர்கள் என்றே அர்த்தம். செய்யும் வேலைக்கு சம்பளம் வாங்கிக் கொண்டு ஊழல் காசும் பார்ப்பவர்தான் சமூகத்தின் கொடிய கொரோனா வைரஸ்கள். உழைப்புக்கேற்ற ஊதியம் அது அந்த காலம், ஊழலுக்கேற்ற ஊதியம் இது இந்த காலம். என்ன நான் சொல்றது?
சிறப்பான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதையும்.